நாங்கெல்லாம் பெரிய பொருளாதார பீரங்கி, நாங்க சொல்றதெல்லாம் நீங்க கேளுங்க, உங்களை வந்து பயங்கரமா பெரிய ஆளா மாத்தி காட்டுறது நாங்க தான் அப்படின்னு இனிமே எவனாச்சும் வாயை திறந்தீங்கன்னு வைங்கள, வாய் இடம் மாற்றப்படும், கண்டிப்பா இடம் மாற்றப்படும். ஏன்னா அவ்வளவு காண்டில் இருக்காங்க சார். தங்க விலை என்னன்னு தெரியுமா இன்னைக்கு? இல்ல தங்க விலை, அதாவது முன்னாடியெல்லாம் தங்கம் வாங்க போனா தான் யோசிக்கிறேன், இப்பெல்லாம் தங்கத்தோட மார்க்கெட் ரேட்டு பார்க்கவே யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஒரு டயலாக்கை மட்டும் லாஸ்ட் ஒரு 1.5 வருஷமா ஒரு பயம் மாத்தல சார், 1.5 வருஷமா ஒரு பயம் மாத்தல. அது என்ன அப்படின்னா, தங்கம் விலை புதிய உச்சம் தொட்டது. இதைத்தான் சொல்லிட்டு இருக்காங்க இன்னைக்கு காலையில முதற்கொண்டு. காலைல அதாவது உண்மையில அடகு வச்சவெல்லாம் வந்து கொடுத்து வச்சவன், அதை அடகு வச்சு அது முழுகிடுச்சுன்னா அவன் ரொம்ப வேதனைப்படுவான். அவன் உண்மையில அவன் வாழ்க்கையை வெறுத்துருவான். அந்த அடகை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வந்திருக்காங்க பத்தியெல்லாம், அவங்களாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அநேகமா இந்நேரம் மொத்த நகையும் மீட்டுட்டு ஒத்த நகையை மட்டும் உள்ள வச்சிருக்க அளவுக்கு தங்க விலை ஒசந்துக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு தங்க விலை 1,34,000 ரூபான்னு நினைக்கிறேன். ஒரு சவரன், ஒரு பவுனு 1,34,000 ரூபா. கிட்டத்தட்ட ஒரு கிராமு 17,000 ரூபாய்க்கு போயிடுச்சு. ஒரே ஒரு கிராமு தங்கம் 17,000 ரூபாய்க்கு. எவனாச்சும் ஒருத்தன் இதுக்கு இதுதான் காரணம் சொல்லு பார்ப்போம். இந்த தங்கம் கொஞ்சம் கொஞ்சமா விலை ஏறிக்கிட்டு தான் வந்திருக்கு. தங்கத்தை வந்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி பவுனு வந்து 2 ரூபா 3 ரூபா அந்த மாதிரிலாம் சொல்றாங்க, அதெல்லாம் இருந்துச்சு. அது வேற. அப்படிலாம் இருந்தது. தங்கம் ரொம்ப நாளாவே வந்து இந்த 7,000 8,000, ஏன் எனக்கு தெரிஞ்சு இந்த 12,000 15,000லாம் இருந்திருக்கு, 25,000 கூட இருந்திருக்குப்பா. ஒரு பவுனு 25,000 கூட இருந்தது. ஆனா இந்த ஒரு 1.5 2 லாஸ்ட் ஒரு 1 இயர்ல அதோட அப்பு எவ்வளவு தெரியுமா? ஒண்ணும் இல்லை, போன வருஷம் தங்கம் 40,000, 40 45, அதிகபட்சம் 50ன்னு நினைக்கிறேன். போன வருஷம் 50க்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, சத்தியமா வாய்ப்பு இல்லை. போன வருஷம் அதாவது கரெக்டாக 12 மாசத்துக்கு முன்னாடி தங்கத்தோட விலை அதிகபட்சம் போனால் 35,000 ரூபா இருந்திருக்கும் பவுனு. மேக்சிமம் 35,000 ரூபா போனோம், அவ்வளவுதான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு அதே தங்கத்தோட விலை ஒரு பவுன் 1,35,000 ரூபா. எவனாச்சும் ஒருத்த இடையில என்ன பண்ணாங்க, தங்கம் குறையும் தங்கம் குறையும் தங்கம் குறையும்னாங்க. அவங்க சும்மா சொல்ல தங்கம் குறையும் குறையும் குறையும்னு எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, சரி குறையட்டுன்னு உட்கார்ந்துட்டாங்க சார். உண்மை அதுதான். குறைஞ்சபட்சம் ஒரு பவுனாவது வாங்குவோம்னு நினைச்சவன் கையில ஒரு 50,000 வச்சிருக்கவன் ஒரு 2,000 ரூபா குறையட்டும், 3,000 ரூபா குறையட்டும், தண்ணி தூக்கி கொண்டு போயிட்டு 1,35,000 ரூபாய்க்கு விட்டுருக்காங்க சார். எவன் இதை ஏத்துறது? அது ஏன் இந்தியாவில மட்டும் இவ்வளவு? ஏன் அதான் தங்கம் ஏறுனுச்சுன்னா எல்லா இடத்துலையும் ஏறணும்லடா. அது உற்பத்தி ஆகிற இடத்த தவிர, அதை தயாரிக்கிற இடத்த தவிர மற்ற எல்லா இடத்துலையும் தங்கம் ஏறணுமா ஏறக்கூடாதா? அது ஏன்டா இந்தியாவில மட்டும் ஏறுது?
எனக்கு அதான் புரியலை. இப்போ துபாய் போகிறோம், இந்தோனேஷியா போகிறோம், இல்லை மால்வி போகிறோம், ஏன் ஹாங்காங்கு, இங்கெல்லாம் வந்து தங்கம் ரொம்ப கம்மி. நம்மக்கிட்ட இருக்கிறத விட குறைஞ்சபட்சம் ஒரு 30-40% கம்மி. 30-40% யோசிச்சு பாருங்க சார். கிட்டத்தட்ட வந்து இங்கே, அதாவது இங்கே தங்கம் 1,40,000 ரூபான்னா அங்கே அதிகபட்சம் போனால் என்ன ஒரு 70,000 80,000 ரூபா இருக்கு, அவ்வளவுதான் தங்கம். ஆனால் ஏன் இங்கே நாளுக்கு நாள் வந்து மேலே ஏறிக்கிட்டே போகுது? யார் இதை இங்கே உட்கார்ந்துக்கிட்டு ஏற்றுறா? அப்போ இனிமேல் நம்மளாம் வந்து தங்கம் அப்படின்றது வந்து நமக்கு அதுவுமே இனிமேல் நினச்சி பாருங்க, தாலிக்கு தங்கம் திட்டம்லாம் இனிமேல் வந்துச்சுன்னா கவர்மெண்ட் திவாலு முடிஞ்சுச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு பவுன் தங்கம் கொடுத்தா அதை தூக்கி கொண்டு இப்போ எங்கே நிப்பாட்ட போகிறேன், இது முடிய போதான்றது தெரியல. மேபி 2 லட்ச ரூபா போச்சுன்னா ஒரு பவுன் தங்கம் 2 லட்ச ரூபா. கல்யாணம் பண்ணுறதா இருந்தால் யோசிச்சு பாருங்க. அவ இதுக்கப்புறம் தங்கம் வேணான்ற லெவலுக்கு போயிரு, வெள்ளிக்கு வந்துருவாங்க போல எல்லாரும். வெள்ளியும் வந்து சாதாரணமாக இல்லை, வெள்ளி இன்னைக்கு கிராமு 400 ரூபாய்க்கு போயிடுச்சு, கிராமு 400 ரூபாய்க்கு போயிடுச்சு. இதெல்லாம் யாரு உட்கார்ந்து பண்ற? ஏன் இதையெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு, இதையெல்லாம் வந்து ரெகுலைஸ் பண்றதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் இதையெல்லாம் வந்து கட்டுப்படுத்த முடியாதா சார்? நம்மளால் இதுக்கு ஒரே, அதாவது மொத்தமாக 3 விஷயம் தான் சொல்றாங்க எனக்கு. அதை உள்ள போய் பார்த்ததுல ஒன்று மார்க்கெட் டிமாண்டு, இன்னொன்று இன்ட்ராடே, டாக்ஸு, டியூட்டி, அவ்வளவுதான். இவ்வளவுதான், வேற எதுவுமே இதெல்லாம் ஏறுறதுக்கு காரணமே இல்லை. அப்புறம் இனிமேல் தயவு செய்து யாரும் வெளியில தங்கத்தை போட்டு போகாதீங்க, வெறி பிடிச்சி திரிகிறாங்க. ஒன்லி இதுக்கு முன்னாடி வந்து வழி இல்லாதவன் தான் திருடுவான், இப்போ வாங்க முடியாதவன் திருட ஆரம்பிச்சிடறான். ஆமாப்பா, என்ன பண்றது? அதாவது தங்கம் இதுக்கு முன்னாடி ஒரு 50,000 ரூபா இருக்கிறப்ப கையில வந்து 5,000 ரூபா கூட இல்லாதவன் தங்கத்தை திருடினான். இப்போ 1.5 லட்ச ரூபாய்க்கிட்ட வந்துருச்சு தங்கம். இந்த 1.5 லட்ச ரூபாய்க்கு என்ன பண்ணுவாங்கன்னா, 50,000 ரூபா வச்சிருப்பேன், பத்தாது. எப்படி பத்தும்? 1 லட்ச ரூபா வச்சிருப்பேன், பத்தாது. ஒரு பவுன் தங்கம் வாங்க முடியாது. அவன்லாம் இப்போ ஆள் ஆளுக்கு வெளியில தங்கத்தை போட்டு ஆட்டிக்கிட்டு போறவங்களை பார்த்தா அது ஆம்பளையா இருந்தாலும் சரி பொம்பளையா இருந்தாலும் சரி, அவனுக்கு ஆத்திரம் வரத்தான் செய்யும். அந்த அளவுக்கு கொண்டாந்து விட்டுட்டாங்க. அதனால அவன் பொருளை அவன் பத்திரமா பார்த்து இருக்கணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ண வேண்டியது நீங்க தான். முடிஞ்ச வரை நிறைய தொங்க தொங்க போட்டுக்கிட்டு எங்கேயும் போயிட்டு உங்க பெருமையை பேசாம ஓரளவுக்கு உங்க பெருமையை பேசுற மாதிரி கொஞ்சமா போட்டு போனீங்கன்னா நல்லது, எல்லாருக்கும் நல்லது. பார்த்துங்க. நன்றி.